So ORES தாதுக்கள். ஸோ ORES தாதுக்கள் அப்படிங்கிறது நம்ம வந்து CHEMISTRY யில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு படிப்போம் இல்லைங்களா? கஷ்டப்பட்டு படிச்சுக்கிட்டு இருப்போம். இப்போ கஷ்டப்பட்டு படிக்கும் பொழுது ஏன் கஷ்டப்பட்டு படிக்கிறோம்? ஸோ ஞாபகத்தில் வைக்கிறதுக்கு தான் ரொம்ப ரொம்ப சிரமமாக இருக்கும். அதுக்காக தான் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, இந்த ORES, இந்த CHEMISTRY யில் இருக்கக்கூடிய தாதுக்களை ஒரு சார்ட்டு டைப்பில் ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இதை வந்து நம்ம வந்து படிக்கும் பொழுதும் ஈஸியாக ஞாபகத்தில் வச்சுக்கலாம், நினைவில் வைப்பது ஈஸி அப்படிங்கிற மாதிரி தான் இதை ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இதை வந்து தொடர்ந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், முழுவதுமாக இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சிறப்பாக புரியும். சரிங்களா? சரி, இது யார் யாருக்கெல்லாம் பயன்படும் தெரியுங்களா? ஸோ 11th standard, 12th standard படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு, அதே மாதிரி 10th standard படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இது பயன்படும். அது இல்லாமல் அந்த காம்படிட்டிவ் எக்ஸாம், போட்டி தேர்வு எழுதக்கூடிய SSC, RRB, TNPSC, TET examinations எல்லாத்துக்கும் இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ தொடர்ந்து கவனிச்சுட்டு வந்தீங்கன்னா ஈஸியாக நீங்கள் இது ஞாபகத்தில் வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் கொடுக்கணும், ஷேர் பண்ணணும். ஸோ மற்றவங்களுக்கு இது சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லணும், நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ உள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், ORES of aluminium. ஓகேங்களா? So ores of aluminium. So நம்ம இது ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பீரியாடிக் சார்ட் இருக்கு இல்லைங்களா, அதில் இருக்கக்கூடிய தனிமங்களுடைய சிம்பிள்ஸை வந்து நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணுங்க. சரிங்களா? அதான் ஃபஸ்ட்டு ஷார்ட்கட்டு. ஸோ அதை ஞாபகம் வச்சுக்கிட்டாலே இங்கே உள்ளே போகும்போது ஈஸியாக உங்களுக்கு புரியும். ORES of aluminium, அதாவது அலுமினியத்தின் தாதுக்கள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அலுமினியத்தின் தாதுக்கள். ஸோ இந்த அலுமினியத்தின் தாதுக்கள் என்னன்னா ஃபஸ்ட்டுங்கிறத பார்க்கலாங்களா? So bauxite, diaspore, corundum, cryolite, feldspar, alunite, kaolin, kaolinite. இந்த நேம் வந்துட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ ஞாபகம் வச்சுட்டு மட்டும் போதாதுங்க, எக்ஸாமில் அது மட்டும் கேட்க போகிறதில்ல, வாய்ப்பாடோட சேர்த்து கேட்குறாங்க, அதாவது ஃபார்முலாவும் கேட்குறாங்க. ஸோ பாக்சைட், சரிங்களா? ஸோ பாக்சைட்டுடைய ஃபார்முலா அப்படின்னு பார்த்தீங்கன்னா Al2O3 NH2O. அதே போல் டயஸ்போர் அதோடைய ஃபார்முலா Al2O3 H2O. So ரெண்டுக்கும் ஒன்று வித்தியாசம் பாருங்கள். இதில் ஒரே ஒரு H இருக்குது, அங்கே மல்டிப்புள் H2O இருக்குது. இங்கே ஒரே ஒரு H2 இருக்குது எங்கே டயஸ்போரில், அங்கே மல்டிப்புள் H2O இருக்குது. அதே மாதிரி கொரண்டம் Al2O3. இந்த மூணுமே ஈஸியாகவே ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ Al2O3 NH2O இது பாக்சைட். டயோஸ்பர் வந்து Al2O3 1 H2O. அந்த 1ங்கிறது போடாமல் போயிட்டால் H2O ஆயிரும். கொரண்டம் Al2O3. இந்த மூணுமே ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேங்களா? அடுத்தது கிரையோலைட் பாருங்கள். ஸோ கிரையோலைட்டில் என்ன ஆகுது? கிரையோலைட்டில் சோடியம் வந்துடுதுங்க. அதே மாதிரி ஃப்ளூரின் வந்துடுது. இப்போ Na3AlF6 அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து ஒரு 2 or 3 times ஞாபகப்படுத்துனீங்கன்னா ஈஸியாக நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ இது போல் ஒரு கேள்விகள் தான் எக்ஸாமில் கேட்பாங்க. அதில் நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணிக்கணும். அதே மாதிரி ஃபெல்ஸ்பர். ஸோ ஃபெல்ஸ்பரில் எக்ஸ்ட்ரா என்ன வருது? பொட்டாசியமும் சிலிக்காவும் வந்துடுதுங்க. அது KAlSi3O8. இதுவும் எக்ஸாமில் கேட்பாங்க. இதையும் நம்ம மனப்பாடம் பண்ணி வச்சுக்கணும். ஸோ இந்த மூணு வந்து இந்த பாக்சைட்டு, டயாஸ்போர், கொரண்டம்லாம் அடிக்கடி படிச்சிருப்போம். கிரையோலைட்டு, வெல்ஸ்பர்லாம் நம்ம வந்து அதிகமாக படிச்சிருக்க மாட்டோம். இதெல்லாம் எக்ஸாமில் அடிக்கடி கேட்கக்கூடியது ரெண்டு. அடுத்து அலுனைட். அலுனைட் வந்து ஒரு அலும் மாதிரி, சரிங்களா? KAl3SO4 twice OH6. So 1 or 2 times படித்து வச்சுட்டிங்க அப்படின்னா ஈஸியாக ஞாபகத்தில் வச்சுக்கலாம். அடுத்து கேவோலின், கேவோலினிட் Al2O3 2SiO2 2H2O. இதுவும் இந்த நான்கும் முக்கியமானதுங்க. எக்ஸாமில் அடிக்கடி எல்லா பகுதியிலையும் வந்து கேட்கக்கூடிய ஒரு பிளேஸுங்க. சரி, இது எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னு பார்க்கலாங்களா? ஸோ எல்லாத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த Al2O3 கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? Al2O3 கண்டிப்பாக இருக்கும். ஸோ அது மாதிரி இருக்கக்கூடிய இந்த பாக்சைட், டயாஸ்போர், கொரண்டமை நான் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். அதை நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். அடுத்தது இந்த கிரையோலைட், ஃபெல்ஸ்பர், அலுனைட், கேவோலின் இருக்குது பார்த்தீங்களா? இதை நம்ம வந்து கிரையோ எதை சொல்லுது அப்படின்னா சோடியம் ஃப்ளூரைடு சொல்லுதுங்க. வெல்ஸ்பர் அப்படிங்கிறது பொட்டாசியம் சிலிக்காவை சொல்லுது. அலுனைட் அப்படிங்கிறது வந்து சல்ஃபேட் அயான், சல்ஃபேட்டை ஞாபகம் வச்சுக்கணும். ஹைட்ராக்சிலை ஞாபகம் வச்சுக்கணுங்க. ஹைட்ராக்சில் அப்படிங்கிறது OH, சல்ஃபேட்டுங்கிறது SO4. கேவோலின், கேவோலினேட் அப்படின்னா சிலிக்கா சொல்கிறோம் இல்லையா, அந்த மண், அது இந்த அலுமினேட்டோட சேர்த்து, அதாவது இந்த பாக்சைட்டோட சேர்த்து கொரண்டமோட சேர்த்து ஒரு சிலிக்காவும் வாட்டரும் சேர்ந்துருச்சு அப்படின்னா கேவோலினேட். இப்படி நம்ம வந்து ஒரு இன்டர்பிரேட் பண்ணி படிச்சுட்டு இந்த சார்ட்டை அப்படியே மனசில் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஸோ எக்ஸாமில் அலுமினியம் தாது கேட்கும் பொழுது ஈஸியாக நம்ம ஆன்சர் கொடுக்க முடியும். அது இல்லாமல் இந்த அலுமினியம் தாதுக்களில் ஆக்சைடு தாதுக்கள்னு எத்தனை இருக்குன்னு பாருங்கள். ஆக்சைடு தாதுக்கள், ஸோ பாக்சைட் வந்து ஆக்சைடு தாதுக்கள், டயோஸ்பர் வந்து ஆக்சைடு தாதுக்கள், கொரண்டம், சரிங்களா? அதே போல் வெல்ஸ்பர், இப்போ கடைசியாக இருக்கக்கூடிய கேவோலின் சொல்கிறோம் இல்லைங்களா, அதுவும் வந்து ஆக்சைடு தாதுக்கள் அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? ஸோ இதெல்லாம் வந்து ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா அலுமினிய தாதுக்களை ஈஸியாக நம்ம கொஷின் கேட்கும்போது ஆன்சர் கொடுத்தலாம். அடுத்த ஒன்று போலாங்களா?
ORES of iron, இரும்புடைய தாதுக்கள். ஸோ இரும்புடைய தாதுக்கள் கிட்டத்தட்ட 5 தாதுக்கள் உள்ளது. So hematite, magnetite, iron pyrite, siderite, limonite. So இந்த ஐந்தையும் நம்ம ஒரு மனப்பாடம் பண்ணி ஃபஸ்ட்டு நேமிங்ஸை ஞாபகம் வச்சுக்கணும். சரிங்களா? இப்போ எல்லாமே பாருங்களேன், எல்லாமே ஆக்சைடு தாதுக்கள் தான். All are oxides of ores, oxide ores தான் எல்லாமே. ஸோ ஹெமடைட் ஜென்ரலாகவே Fe2O3 ஞாபகம் வச்சுக்கோங்க. ஹெமடைட் தான் முக்கியமான தாது இரும்புக்கு. ஸோ Fe2O3. அப்படியே பாருங்கள், Fe3O4, Fe2O3, Fe3O4. இந்த Fe3O4 இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இதுதான் வந்து என்ன சொல்கிறாங்க, மேக்னடைட். சரிங்களா? ஸோ இது வந்து மேக்னடைட் அப்படின்னு வந்து மாற்றிக்கணும், இது மேக்னடைட். அதே மாதிரி அயன் பைரைட் சொல்கிறோம் இல்லையா, அயன் பைரைட் அது வந்து பார்த்திங்கன்னா இரும்பு பைரைட் அப்படின்னு சொல்லுவோம், இரும்பு பைரைட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் சிடரைட், இது வந்து சிடரைட். ஸோ தமிழில் வந்து சிடரைட் மாற்றிக்கங்க. அதே மாதிரி இது ஹேமடைட், ஹேமடைட். ஸோ இது வந்து லிமோலைட், லிமோலைட் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ தமிழில் வந்து மாறி இருக்குது. So hematite, magnetite, iron pyrite, siderite, limonite. So இதோடைய ஃபார்முலா பாருங்கள், எல்லாமே Fe2O3, Fe3O4 எல்லாத்துலேயும் அயன் இருக்கும், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? ஹெமடைட் வந்து Fe2O3, magnetite வந்து Fe3O4. அதே மாதிரி அயான் பைரைட், பைரைட் அப்படிங்கிறது இந்த சல்ஃபரை குறிக்குது. சரிங்களா? FeS2, FeS2. Siderite, siderite அப்படிங்கிறது இந்த கார்பனேட்டை குறிக்குது. ஸோ அயான் கார்பனேட் இருக்குது பார்த்தீங்களா, அதான் Fe3CO4. Limonite, லிமோனைட்னா ஒன்றுமே ஈஸியாக நான் வச்சுங்களா. ஹெமடைட் இருக்காங்க இல்லையா, அதோட நீர் சேர்ந்துட்டா, வாட்டர் சேர்ந்துருச்சுன்னா, 3 டைம்ஸ் ஆஃப் வாட்டர் சேர்ந்துருச்சு அப்படின்னா லிமோனைட்டாக மாறிடும். சரிங்களா? எல்லாமே வந்து ஆக்சைடு தாதுக்கள், ஒன்றே ஒன்று மட்டும்தாங்க சல்ஃபைடு தாதுக்கள் அப்படிங்கிறது நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ அயான் பைரைட் மட்டும் சல்ஃபைடு தாதுக்கள், மீதி எல்லாமே வந்து ஆக்சைடு தாதுக்கள். எதில்? இரும்புடைய தாதுக்கள், ஓர்ஸ் ஆஃப் அயானில் வந்து இது. ஸோ இது ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு நான் ஐடியா சொல்லியிருக்கோம். என்ன பண்ணுறாங்க, ஃபஸ்ட்டு Fe2O3, அடுத்து Fe3O4, FeS2, எஸ்ங்கிறது பைரட்டை குறிக்குது, சிடரைட்டுங்கிறது கார்பனேட்டை குறிக்குது, லிமோனைட் அப்படிங்கிறது வாட்டரை வந்து எக்ஸ்ட்ரா குறிக்குது அப்படிங்கிறத பார்த்துருக்கோம். ஸோ இதை வந்து திரும்பவும் நீங்கள் ஒரு டைம் வந்து ஞாபகம் பண்ணி படித்தம்போது ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ அடுத்த ஒரு ஓர்ஸ் போகலாம். காப்பர், காப்பர் தாமிரத்தின் தாதுக்கள். இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு 4 ஓர்கள் காணப்படுது. சரிங்களா?
காப்பர் பைரைட் அல்லது சால்கோ பைரைட். ஓகேங்களா? அடுத்தது copper glance, copper pyrite, malachite, azurite அப்படிங்கிற ஒரு 5 ஓர்களை வந்து இந்த ஓர்ஸை வந்து நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். சரிங்களா? ஃபஸ்ட்டு அந்த நேமிங்ஸ் வந்து ஞாபகம் வச்சுக்கணும். அதுக்கப்புறம் தான் ஃபார்முலாஸ் தான் அடிக்கடி கேட்பாங்க. ஓகேங்களா? CuFeS2. So copper pyrite, chalcopyrite அப்படிங்கிறது CuFeS2. Copper glance ஈஸிங்க, Cu2S. அதே மாதிரி குப்ரைட் அப்படிங்கிறதும் Cu2O. இது ரெண்டுமே ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ ஞாபகம் வைக்க முடியாதுன்னா அந்த காப்பர் பைரட்டை எக்ஸாமில் கேட்க வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி அசூரைட்டும் கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது, மேலச்சைட்டும் கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதில் நம்ம அதிகமான ஒரு கான்சன்ட்ரேட் பண்ணி படிக்கிறோம். சரிங்களா? ஒன்றுமே கிடையாது, மேலச்சைட்டுக்கு போகலாம். ஸோ மேலக்கைட் அப்படிங்கிறது காப்பர் கார்பனேட்டும் copper hydroxide, copper carbonate, copper hydroxide. ஓகேங்களா? அசூரைட் ஒன்றுமே கிடையாது, 2 times of the malachite, 2 times of the malachite. அதே ஃபார்முலா தான். முன்னாடி வந்து என்ன போட்டுக்கிறோம், 2ன்னு போட்டுக்கிட்டால் போதும். So 2 CuCO3 CuOH twice. So இந்த வி அதாவது இம்பார்ட்டண்ட் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லையா, வெரி வெரி இம்பார்ட்டன்ட். இதில் அதிகமாக கான்சன்ட்ரேட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஸோ எக்ஸாம்ஸில் இது போல் இருக்கிறது மட்டும்தான் கேட்குறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. ஸோ அடுத்த ஒரு ஓர்ஸ் போகலாம், ஓர்ஸ் ஆஃப் ஜிங்க். ஓகேங்களா? ORES of zinc. So துத்தநாகத்தின் தாதுக்கள். ஓகேங்களா? ஸோ துத்தநாகத்தின் தாதுக்களில் கண்ணை மூடிட்டு சொல்லாங்க, ஒரே ஒரு தாது மட்டும் சல்ஃபைடு தாதாக இருக்குது. சொல்லுங்க, சல்ஃபைடு தாது. மீதி எல்லாமே இந்த ரெண்டுமே ஆக்சைடு தாதுக்கள். இது ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். அந்த சல்ஃபைடு தாதுக்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா zinc blende, zinc blende ZnS. அந்த பிளண்டு செப்பலரைட், செப்பலரைட் அப்படிங்கிறது சல்ஃபரை ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த S stands for sphalerite, sulphur நம்ம ZnS. ஓகேங்களா? இந்த சிமித்சோனைட், சிமித்சோனைட் கேலமின் அல்லது சிம்ஸ்டோனைட் சொல்லுவோம் அல்லது கேலமின் சொல்லுவோங்க. ஸோ கேலமைன் அப்படிங்கிறது ஜிங்க் கார்பனேட். சரிங்களா? ஜிங்க் கார்பனேட் அப்படிங்கிறது கேலமைன். ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த மெடிக்கலெல்லாம் போனீங்கன்னா கேலமைன்லாம் கிடைக்கிது பார்த்தீங்களா, அந்த ஜிங்க் கார்பனேட் தான். அது ஜிங்க் சைட், ஜிங்க் சைட் அப்படிங்கிறது ZO. So ஜிங்கை பொறுத்த வரைக்கும் ஈஸியான ஃபார்முலா ZnS, zinc carbonate, அடுத்தது ஜிங்க் ஆக்சைடு அப்படிங்கிறது ஈஸியாக ஜிங்கை பொறுத்த வரைக்கும் நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் ஒன்று போகலாங்க, சோடியம். சோடியத்தின் தாதுக்கள். சோடியத்தை ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம், இதை சொல்லவே தேவையில்லை. சோடியம் குளோரைடு இல்லையா, ராக் சால்ட்டு, பாறை உப்பு. சோடியம் கார்பனேட்டும் ஈஸிங்க, Na2CO3. இதுவும் நம்ம வந்து ஈஸியாக ஞாபகத்தில் வைக்கக்கூடிய ஒரு பிளேஸ். அடுத்தது முக்கியமாக பார்க்க போகிறது பொட்டாசியம். பொட்டாசியத்தின் தாதுக்களை வந்து கேர்னலைட் கண்டிப்பாக நீங்கள் வந்து பல முறை படித்து வச்சுக்கணும். கேர்னலைட் வந்து கேட்பதற்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. ஃபார்முலாவே பாருங்களேன், பெருசாக இருக்கு இல்லையா கேர்னலைட். சால்ட் பிட். ஸோ ஜென்ரலாகவே பொட்டாசியமுடைய ஓரில் வந்து சால்ட் பிட்டர் அடிக்கடி சொல்லுவோம். அது பொட்டாசியம் நைட்ரேட்டை தான் குறிக்குது. ஸோ சாதாரணமாக இருக்கக்கூடிய பொட்டாசியம் நைட்ரேட்டை நம்ம சால்ட் பிட் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? ரைட். அடுத்தது வந்து கேர்னலைட்டை கொஞ்சம் பார்க்கலாம் பாருங்கள். பொட்டாசியம் குளோரைடு, மெக்னீசியம் குளோரைடு, அதுக்கப்புறம் 6 times of the water. அவ்வளோதான், ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். KCl, MgCl, 6H2O அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ கேர்னலைட் அப்படிங்கிறது ஒரு பொட்டாசியத்தினுடைய ஓரு, KCl, MgCl, 6H2O. So இது அதிகமான கேட்கக்கூடிய வாய்ப்பாக தோணுது. நெக்ஸ்ட்டு ஒரு ஓர்ஸ் போகலாம். ஓர்ஸ் ஆஃப் let சரிங்களா? ஓர்ஸ் ஆஃப் let மூணே மூணு ஓர்ஸ் ஆஃப் let தான் இருக்குது. கலீனா, ஆங்கிலசைட், செருசைட். சரிங்களா? கலீனா, ஆங்கிலசைட், செருசைட், இந்த மூணையும் ஞாபகம் வச்சுக்கலாம். கலீனாங்கிறது பிபிஎஸ். ஆங்கிலசைட்னா சல்ஃபேட்டை குறிக்குது. செருசைட் அப்படின்னா கார்பனேட்டை குறிக்குது. ஞாபகம் வச்சுக்கினாலே போதும். PbSO4, PbCO3. அதே போல் டின் பைரைட், இது வந்து அடிக்கடி கேட்க வாய்ப்பு இருக்குது. எப்படி கேட்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபார்முலாவே கொடுத்துட்டு நேம் கேட்பாங்க. Cu2FeSnS4. சரிங்களா? Cu2FeSnS4. So இது ஞாபகம் வச்சுக்கணும், அடிக்கடி கேட்க வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி SnO2 கூட கேட்பாங்க. எப்படின்னா SnO2 கொடுத்தா அங்கே இருக்கக்கூடிய நேம் பாருங்கள், டின் ஸ்டோன் ஞாபகம் இருக்குமா? கேசிட்டிரைட் ஞாபகம் இருக்குமா பாருங்கள். ஸோ கேசிட்டிரைட் அப்படிங்கிறது SnO2 oxide, அதாவது டின்னுடைய ஆக்சைடு தாதுக்கள் தான் அந்த SnO2. அதே மாதிரி அடுத்த ஒரு வெள்ளி ஆக்கல்னு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? ஸோ வெள்ளி ஆக்கல் அப்படின்னா, வெள்ளி ஆக்கல் அப்படிங்கிறது SnO2, அதான் வந்து one of the ores of tin அப்படிங்கிறது நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் சில்வர் ஓர். சரிங்களா? த ஓர்ஸ் ஆஃப் சில்வர், வெள்ளியுடைய தாதுக்கள். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நேம்ஸ், 5 நேம்ஸ் இருக்குது. சில்வர் கிளான்ஸ், அடுத்தது வந்து பைராகிரைட், குளோராஜிரைட், ஸ்டீஃபனைட், அதே மாதிரி ப்ரோசிடைட். ஸோ திரும்ப திரும்ப சொன்னீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஞாபகத்தில் முதல் வந்து பெயர்களை ஞாபகம் வச்சுக்கணும். அர்ஜினைட், அதாவது சில்வர் கிளான்ஸ்க்கு இன்னொரு பேர் அர்ஜினைட். சரிங்களா? பைராகிரைட் அப்படிங்கிறதுக்கு இன்னொரு பேர் வந்து ரூபி சில்வர்னு சொல்லுவாங்க, ரூபி சில்வர். அதே மாதிரி குளோரோஜிரைட்க்கு வந்து ஹார்ன் சில்வர் இன்னொரு பெயர், ஸ்டீஃபனைட், புரோசிடைட். இதோடைய மாலிகுலர் ஃபார்முலா பாருங்கள், Ag2S, Ag2S. அப்போது சில்வர் கிளான்ஸ் அர்ஜினைட் அப்படிங்கிறது சல்ஃபர் சேர்ந்து வந்தால் அது வந்து சில்வர் கிளான்ஸ் ஆர் அர்ஜினைட்னு சொல்லுவோம். அதோடு சேர்த்து SBS3, Ag3 SBS3னா Ruby silver. இது அடிக்கடி எக்ஸாமில் கேட்கக்கூடிய முக்கியமான ஒரு வாய்ப்பாடுங்க. அதே மாதிரி தாதுக்கள்ங்க Ag3 SbS3. சரிங்களா? ஹார்ன் சில்வர், ஹார்ன் சில்வருங்கிறது சாதாரண சில்வர் குளோரைடை தான் நம்ம ஹார்ன் சில்வர் சொல்கிறோம். ஸோ குளோரோஜெனைட். அடுத்து ஸ்டீஃபனைட். ஸ்டீஃபனைட்ங்கிறது Ag2, சரிங்களா? Ag2 SbSO4. So இந்த ஃபார்முலாவையும் இந்த ஃபார்முலாவையும் கொஞ்சம் கம்பேர் பண்ணி பாருங்களேன். ஸோ ஏஜி 3 மடங்கு ஏஜி இருக்குதுங்க. சரிங்களா? சில்வர் 3 மடங்கு இருக்குது, எஸ்பி சல்ஃபர் 3 மடங்கு. ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாமா? அது ரூபி சில்வர். இங்கே வந்து 2 4, அதாவது ஈவன் நம்பரில் போகுது, 2 4, அங்கே 3 3 சேம். ஓகேங்களா? அதே மாதிரி ப்ரூசிட்டேட் அப்படிங்கிறது 2 வந்ததுக்கப்புறம் கன்சிக்யூட்டிவாக 3 வந்துருக்குது. அவ்வளோதான். இந்த மூணையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ ரூபி சில்வர் வந்து Ag3 SB3 SbS3. Stephanite வந்து அதே மாதிரி Ag2 SbS4. Brucitite அப்படிங்கிறது Ag2 SbS3. So இந்த மூன்றுமே இந்த ஓர்ஸ் ஆஃப் சில்வரில் முக்கியமானது. அதே போல் AgCl silver chloride அப்படிங்கிறது குளோரோஜிரைட் அப்படிங்கிற பேர் தலைக்கீழாக நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். ஆன் சில்வர் அப்படிங்கிற பேரையும் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். நெக்ஸ்ட்டு தங்கம். ஸோ ஓர்ஸ் ஆஃப் கோல்டு ரெண்டே ரெண்டு தங்கம் தாதுக்கள் உள்ளதுங்க. ஒன்று வந்து கேலவரைட், அதான் கோல்டு டெலுரைடு. அப்போது இந்த கோல்டு டெலுரைட் சொல்லும்போது ஏயுங்கிறது கோல்டு, டெலுரைன் அப்படிங்கிறது டி. ஸோ AuTe2. அதே மாதிரி செல்வனைட் அப்படிங்கிறது எக்ஸ்ட்ரா சில்வர் சேர்ந்துருக்குது. So S stands for silver அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். நான் வச்சுக்கினா Ag.AuTe2. So இதே ஃபார்முலாவை என்ன பண்ணியிருக்கோம், ஏஜியும் சேர்ந்து வந்துருச்சுன்னா அப்படின்னா அது வந்து செல்வனைட் ஆயிரம் மாறிடும். அவ்வளோதான். கோல்டில் ரெண்டு முக்கியமானது. அடுத்து மெர்க்குரியில் போகலாமா? மெர்க்குரியில் வந்து சின்னபார் ஃபேமஸானது. மெர்க்குரியில் வந்து சின்னபார் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஃபேமஸானது, HgS சின்னபார். அடுத்து கேலோமல். கேலோமல்ங்கிறது அப்படியே 2 டைம்ஸ் Hg2Cl2. வந்து குளோரின் சேர்ந்துருச்சு. சி ஸ்டாண்ட்ஸ் ஃபார் குளோரின் ஞாபகம் வச்சுக்கோங்க. C stands for calomel chlorine அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கினா Hg2Cl2. So இந்த சார்ட் வந்து உங்களுக்கு ஈஸியாக ரிமெம்பர் பண்ணுறதுக்கு, ஞாபகம் வைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா ores of magnesium. So ores of magnesium பொறுத்த வரைக்கும் இந்த மூணே மூணு ஓர்ஸ் இருக்குதுங்க. என்னன்னா பாருங்கள், டோலமைட், Carnallite, magnesite. Dolomite, carnallite, magnesite. So dolomite அப்படிங்கிறது CaMgCO3 twice. இப்போ டோலமைட் எதை குறிக்குது அப்படின்னா கால்சியத்தை குறிக்குது, கால்சியம் கார்பனேட். அதே மாதிரி கால்சியம் மெக்னீசியம் கார்பனேட் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இது இம்பார்ட்டண்ட்டுங்க, அடிக்கடி எக்ஸாமில் கேட்பாங்க. ஒன்றும் இல்லை, இந்த 6 இருக்குது பார்த்தீங்களா, 6 மாலிகூல்ஸை மாற்றி மாற்றி கேட்டாலே கன்ஃபியூஸ் ஆயிடுவோம், சரிங்களா? ஸோ 2 times 3 times 4 times போட்டாலே கன்ஃபியூஸ் ஆயிடுவோம். அதனால் கேர்னலைட் அது ஒரு மெக்னீசியம் ஓரு. ஸோ பொட்டாசியம் குளோரைன் வந்துடும், அதோடு சேர்ந்து வாட்டர் மாலிகுல் 6 டைம்ஸ் இருக்கும் அப்படிங்கிறது மறந்துடக்கூடாது. அடுத்தது மேக்னசைட் அப்படிங்கிறது மெக்னீசியம் கார்பனேட். மேக்னசைட் எதை குறிக்குது? Magnesium carbonate. அப்போது இந்த மெக்னீசியம் தாதுக்குள்ள 2 வந்து கார்பனேட் தாதுக்கள் அப்படிங்கிறது நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். So next one calcium. So calcium ரொம்ப ரொம்ப நம்ம அடிக்கடி பயன்பாட்டில் உள்ளது. ஃபஸ்ட்டு பாருங்கள், லைம் ஸ்டோன் கால்சியம் கார்பனேட், ஓகேங்களா? அதே மாதிரி அன்ஹைட்ரேட் அப்படின்னா கால்சியம் சல்ஃபேட். ஸோ ரெண்டையும் நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்தீங்களேன், என்ன ஆகுதுங்க? இங்கே கார்பனேட் இருக்குது, இங்கே சல்ஃபேட் இருக்குது. ஸோ கார்பனேட் இருந்தால் சுண்ணாம்புக்கல்னு சொல்கிறோம், அன்ஹைட்ரேட் அப்படிங்கிறது வந்து சல்ஃபேட்டை சொல்கிறோம். ஸோ ஜிப்சம் அடிக்கடி எக்ஸாமில் இது கேட்கக்கூடிய ஒரு பிளேஸுங்க. Gypsum CaSO4 2H2O, CaSO4 2H2O. அதாவது இந்த கால்சியம் சல்ஃபேட்டில் ரெண்டு மாலிகூல்ஸ்ன்னு வாட்டர் இருக்கும். 2 மாலிகூல்ஸ் ஆஃப் வாட்டர் இருந்துச்சு அப்படின்னா அது ஜிப்சம். ஸோ ஜிப்சமில் எப்படி இருக்கும்? கொஞ்சம் வாட்டர் இருக்கும். கால்சியம் சல்ஃபேட்டோட சேர்த்து வாட்டர் இருக்கிற பேர் தான் ஜிப்சம் சொல்கிறோம். ஸோ டோலமைட் ஏற்கனவே மெக்னீசியம் தாதுக்களை பார்த்தோம், CaMgCO3 twice, ஓகேங்களா? Next one ores of phosphorus. So பாஸ்பரஸுடைய தாதுக்கள். ஸோ பாஸ்பரஸ் தாதுக்கள் கொஞ்சம் ரிப்பீட்டடாக படித்தாலே போதுங்க, ஞாபகத்தில் வச்சுக்கலாம், ஓகேங்களா? ஸோ என்னென்னா phosphorite, fluorophytite. So phosphorite, fluorophytite. So phosphorite, phosphorus ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாங்க. ஃப்ளூரின் இருக்குது. இப்போ ரெண்டுமே ஒரே ஃபார்முலா பாருங்கள், Ca5PO4 thrice fluorine F, Ca5PO4 thrice F. அப்போது பாஸ்பரஸ் தாதுக்கள் ரெண்டு இருக்குது, ரெண்டுக்கும் ஒரே மாலிகுலர் ஃபார்முலா. ஸோ வாய்ப்பாடு ரெண்டுமே ஒன்று, Ca5PO4 thrice F. So ஒன்று வந்து பாஸ்போரைட்னு சொல்கிறோம், இன்னொன்று ஃப்ளோரோபைடைட் அப்படின்னு ஃப்ளோரோபைடைட்ஸ். திரும்ப திரும்ப படிக்கும்போது ஈஸியாக ஞாபகத்தில் வந்துடும். லாஸ்ட் பார்த்தீங்கன்னா மேக்னஸ் ஒரு மேங்கனஸ். ஸோ மேங்கனஸை பைரோலுசைட், சரிங்களா? பைரோலுசைட் அப்படின்னு சொல்கிறோம். மேக்னடைட், மேக்னடைட், பேருனைட் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ அந்த பேருனைட்டை திரும்ப திரும்ப படிச்சுக்கலாங்க, கேட்பாங்க. ஸோ 3Mn2O3 MnSiO3 என்ன இது? மேக்னக்ஸ் ஆக்சைடு இருக்குங்களா, அதான் Mn2O3. இன்னொன்று இந்த மேக்னஸோட சிலிக்கா சேர்ந்துருது, சிலிக்கானா மண், MnSiO3. So இதை வந்து திரும்ப திரும்ப படித்து வச்சுக்கோங்க, எக்ஸாமில் கேட்க அதிகமான வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ஸோ பைரோலோசைட், மேக்னடைட், சரிங்களா, பேருனைட், இந்த மூன்றும் வந்து மேக்னஸுடைய தாதுக்கள். ஸோ இந்த ரிப்பீட்டடாக இந்த வீடியோவை நீங்கள் பார்க்க பார்க்க, ஸோ இது வந்து எல்லா பக்கமும் இருக்கக்கூடிய, அதாவது 6த்துலேருந்து 10th standard, 11th 12th standard எல்லாத்தையுமே அந்த கம்பைல் பண்ணி இந்த செஷனாக கொடுத்துருக்கோம். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் வந்து லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள் எல்லாத்துக்கும். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் நம்ம நெக்ஸ்ட் ஒரு அப்டேட்டில் நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.